அன்பு வணக்கம் சொந்தங்களே. நெல்லிக்காய் மிட்டாய் செய்யலாம் வாங்க. என் சின்ன பையனுக்கு நெல்லிக்காய் பிடிக்காதுங்க. அதனால் இந்த மிட்டாய் மாதிரி செஞ்சு கொடுத்தா சரி இனிக்குதேன்னு சொல்லி சாப்பிடுவான்னு சொல்லி செஞ்சேங்க. வேறு லெவலாக இருந்துச்சுங்க அந்த மிட்டாய். உங்கள் வீட்லேயும் பிள்ளைங்க நெல்லிக்காய் சாப்பிடாம இருக்காங்களா? அப்போ இந்த மிட்டாயை செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க நண்பர்களே. என் பையன் சாப்பிடாத பையன் இதை எடுத்து சாப்பிட்டாங்க. அம்மா இந்த மாதிரியே தினம் செஞ்சு கொடுங்கம்மா, நான் தினம் தினம் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. ஸ்பூனும் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம இப்படிலாம் செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஆனால் செஞ்சால் அது ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. நீங்கள் வெளியிலே வச்சு பயன்படுத்தலாம். தினம் தினம் மூணு மூணு எடுத்து கொடுத்தா பசங்க சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மிட்டாயெல்லாம் அவ்வளவு இரும்பு சத்து இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டுங்க. இன்னும் வரும் வாரங்களில் பல வீடியோக்கள் காத்து கொண்டிருக்கின்றன. நெல்லிக்காய் சீசன் அப்போ இதை நிறையா வாங்கி செஞ்சு வச்சுக்கோங்க. இது வருஷத்துக்கும் பயன்படும் நம்மளுக்கு. நன்றி, வணக்கம் சொந்தங்களே.